உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய இலக்கை நோக்கி போகும்போது, இல்லைன்னா ஒரு தோல்வியை சந்திக்கும்போது அதை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்த அலச போறோம். Kobe Bryant அவரை மறைவதற்கு கொஞ்சம் முன்னாடி ஜே ஷெட்டிக்கு கொடுத்த ஒரு இன்டர்வியூல இருந்து சில பாயிண்ட்ஸ். இது வெறும் பாஸ்கெட் பால் பத்தி மட்டும் இல்ல.
ஆமா, நிச்சயமா. அந்த உரையாடல்ல கோபி தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, அப்புறம் கதைகளோட முக்கியத்துவம்னு நிறைய விஷயங்கள் பேசியிருக்கார். வாழ்க்கையோட சவால்களை எப்படி பார்க்கலான்னு ஒரு புது பார்வை கிடைக்குது அதுல. அதுல இருக்கிற சில முக்கியமான பாடங்களை இப்ப பார்ப்போம்.
ஓகே, முதல்ல பயம், தோல்வி இத பத்தி பேசலாம். கோபி சொல்றார், பயம் வந்தா அத அவாய்ட் பண்ணாம அன்பேக்கெட் பண்ணணும்னு, அதாவது பிரிச்சு பார்க்கணும்னு. இது கேட்க நல்லா இருக்கு, ஆனா நடைமுறையில எப்படி?
அவர் என்ன சொல்றாருன்னா, நாம பயப்படுற பல விஷயம் நம்ம கற்பனை தான். நிஜத்துல அவ்வளோ பெருசா இருக்காது. அதை எழுதி இது உண்மையா நடக்குமா, நடந்தா என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசிச்சா அந்த பயத்தோட வீரியம் குறையும்னு சொல்றார். அது மட்டும் இல்ல, அவர் சொல்ற அந்த செக்யூரிட்டி பிளாங்கெட் ஆஃப் லவ், அதாவது நான் தோத்துட்டாலும் என்னை நேசிக்க ஆள் இருக்காங்கன்ற அந்த நம்பிக்கை, அது ரொம்ப முக்கியங்கிறார்.
அந்த செக்யூரிட்டி பிளாங்கெட் ஆஃப் லவ், அது அவருக்கு எப்படி கிடைச்சது? அவர் அப்பா சொன்னதா சொன்னீங்களே.
ஆமா, அவங்க அப்பா சொன்னாராம், நீ 0 பாயிண்ட் எடுத்தாலும் சரி, இல்ல 60 பாயிண்ட் எடுத்தாலும் சரி, நான் உன்னை நேசிக்கிறேன் அப்படின்னு. பாருங்க, இந்த மாதிரி ஒரு அன்பை அவருக்கு பயமில்லாம முயற்சி செய்ய ஒரு பெரிய தைரியத்தை கொடுத்துருக்கு. விளையாட்டுல மட்டும் இல்ல, வாழ்க்கையிலையும்.
ஆமா, அப்படி ஒரு சப்போர்ட் சிஸ்டம் கிடைக்கிறது பெரிய விஷயம். சரி, இந்த அனுபவங்களை அவர் எப்படி மத்தவங்களுக்கு, குறிப்பா குழந்தைங்களுக்கு கொண்டு சேர்க்க நினைச்சார்? அங்கதான் கதை சொல்றது வருது இல்லையா?
கரெக்ட். அவர் தன் குழந்தைகளுக்காகவே கதை எழுத ஆரம்பிச்சதா சொல்றார். விளையாட்டுல இருக்கிற அந்த ஒரு மேஜிக், அந்த கற்பனை, அது கதைகள் மூலமா கொண்டு வரணும்னு நினைச்சார். விளையாட்டுங்கிறது வாழ்க்கையோட ஒரு மெட்டஃபர் மாதிரி, ஒரு உருவகம். சவால், அழுத்தம், ஜெயிக்கிறது, தோற்கிறது, இது எல்லாத்தையும் கதைகள் மூலமா குழந்தைங்க கத்துக்க முடியும்னு நம்பினார்.
ஓஹோ, அவர் தன் பொண்ணோட பாஸ்கெட் பால் டீமுக்கு கோச் பண்ணும்போது கூட ஆன்சர் சொல்லாம கேள்வி கேட்டு அவங்களே யோசிக்க வச்சார்னு சொன்னீங்களே.
ஆமா ஆமா, அது வெறும் விளையாட்டு டெக்னிக் இல்ல, அது லைஃப் லெசன். நாம குழந்தைங்களுக்கு என்ன யோசிக்கணும்னு சொல்றதை விட எப்படி யோசிக்கணும்னு கத்துக் கொடுக்கணும். அப்பதான் அவங்க அந்த ப்ராசஸை ஓன் பண்ணுவாங்க, சொந்தமாக்குவாங்க.
அப்போ அவங்களுக்கு அந்த திறமை வளரும், வெறும் தகவல் மட்டும் இல்லாம.
எக்ஸாக்ட்லி. கேள்வி கேட்கும்போது அவங்களோட கற்பனை, ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்ஸ் எல்லாம் வளருது.
சரி சரி, அடுத்ததா அந்த லாங் டேர்ம் விஷன், கன்சிஸ்டன்சி பத்தி பேசுவோமே. நீண்ட கால பார்வை, தொடர்ச்சியான முயற்சி. கோபியோட லைஃப்ல இதுவும் முக்கியமா இருந்திருக்கு.
ஆமா, அவர் ஆரம்பத்துல அவ்வளவு திறமையானவர் இல்லைன்னு அவரே சொல்றாரு. சின்ன வயசுல ஒல்லியா, முட்டி பிரச்சனையோட மத்தவங்களோட கொஞ்சம் பின்தங்கி இருந்தாராம். ஆனா அவர் முயற்சியை விடல. உடனடியா ரிசல்ட் வரணும்னு எதிர்பார்க்கல. நீண்ட காலமா ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமா தன்னை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டாரு. இதுக்கு பொறுமையும் தொடர்ச்சியான முயற்சியும் அந்த கன்சிஸ்டன்சியும் ரொம்ப முக்கியம்னு சொல்றாரு.
பில்கேட்ஸ் சொன்னதா ஒரு கோட் இருக்குல்ல, நாம ஒரு வருஷத்துல என்ன செய்ய முடியும்னு ஓவர் எஸ்டிமேட் பண்றோம், ஆனா 10 வருஷத்துல என்ன செய்ய முடியும்னு அண்டர் எஸ்டிமேட் பண்றோம்னு. அது மாதிரி இருக்கு கோபியோட அப்ரோச்.
ரொம்ப சரியான ஒப்பீடு. நாம் எல்லாம் இன்ஸ்டன்ட் ரிசல்ட்ஸ் எதிர்பார்க்கிறோம். ஆனா கோபி காட்டுற வழி வேற. தினமும் செய்யற சின்ன சின்ன முன்னேற்றம் தான் 10 வருஷத்துல பெரிய இம்பாக்ட் கொடுக்கும். அந்த லாங் டேர்ம் பார்வை தான் முக்கியம்.
அப்போ இத கேட்டுட்டு இருக்கிற நீங்க உங்க லைஃப்ல எப்படி இத அப்ளை பண்ணலாம்? ஒரு சேலஞ்ச் வரும்போது கோபி சொன்ன மாதிரி அந்த பயம் ஏன் வருதுன்னு எழுதி பாருங்க. அத கொஞ்சம் பிரிச்சு பார்த்தா அது சமாளிக்க கூடியதா தெரிய வாய்ப்பு இருக்கு.
அதே மாதிரி நீங்க ஒரு புது விஷயம் கத்துக்கிறீங்க, இல்ல ஒரு வேலையில இருக்கீங்கன்னா, உடனடி பலனை எதிர்பார்க்காம டெய்லி கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுங்க. 10 வருஷத்துல நீங்க எங்க இருப்பீங்கன்னு யோசிச்சு பாருங்க. அந்த கன்சிஸ்டன்சி தான் மேட்டர்.
அப்புறம் உங்க குழந்தைங்க கிட்டயோ இல்ல டீம் கிட்டயோ பேசும்போது பதில்களை சொல்றதுக்கு பதிலா நல்ல கேள்விகளா கேட்டு அவங்களையே யோசிக்க வைக்கிறது எவ்ளோ பவர்ஃபுல்னு கோபி நமக்கு ஞாபகப்படுத்துறார்.
இறுதியா ஒரு விஷயம். கோபி சொல்றார், கிரியேட்டிவிட்டி, அதாவது படைப்பாற்றல், ஒரு ஸ்ட்ரக்சர்ல இருந்து தான் வரும்னு, ஒரு கட்டமைப்பிலிருந்து. வாழ்க்கையில ஒரு ஒழுங்கு, ஒரு டிசிப்ளின் இருக்கும்போது அதுக்குள்ள கிரியேட்டிவா யோசிக்கிறது சுலபம். சும்மா எந்த கட்டுப்பாடும் இல்லாம இருக்கிறத விட ஒரு வரைமுறைக்குள்ள இருக்கிற சுதந்திரம் தான் நல்லா கிரியேட் பண்ண வைக்கும்னு அவர் நம்பினார்.
நல்ல பாயிண்ட். அப்போ நீங்க உங்க வாழ்க்கையில உங்களுக்கு நீங்களே என்ன கதை சொல்லிக்கிறீங்க? உங்க சவால்களை, தடைகளை கோபி மாதிரி ஒரு கற்பனை கதைய மாத்தி பார்த்தா அதை எதிர்கொள்ற விதம் மாறுமா? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.